வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது கோட்டையில் ஓட்டை தர்ம சங்கடத்தில் முதல்வர் ஸ்டாலின். அப்போ அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா பண்ணுறாரா அப்படி ஒரு கேள்வி தான் இப்போ எழுந்துட்டுருக்கு. அந்த செய்தியை பற்றி தான் இப்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். செந்தில் பாலாஜி விஷயத்தில் திமுக அதிர்ந்து போயுள்ளதாக தெரிகிறது. இது சம்பந்தப்பட்ட முக்கிய தகவல் ஒன்று நமக்கு பிரத்யேகமாக கிடைத்துள்ளது. செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரவே தமிழக அரசு விரும்பியது. அதனால்தான் இதற்கு ஆளுநர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் கூட இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்வார் என்று தமிழ்நாடு அரசு ஆணை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்து, அது மட்டுமல்லாமல் திடீரென செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதாக இரவோடு இரவாக ஆளுநர் ரவி அறிவிப்பு ஒன்றை வெளியிடவும் அரசியல் களத்தில் பரபரப்பை அது ஏற்படுத்தியது. அது மட்டும் அல்லாமல் ஆளுநர் ரவி நாலாபுறமும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் செந்தில் பாலாஜியை நீக்கிய உத்தரவை நள்ளிரவில் ஆளுநர் ரவி நிறுத்தி வைத்துள்ளார். எப்போதுமே கவர்னரிடமிருந்து ஒரு உத்தரவு போடப்பட்டு விட்டால் கவர்னரே நினைத்தாலும் அதை திரும்ப பெற முடியாது. அதனால்தான் அந்த அறிவிப்பினை வாபஸ் என்ற சொல்லால் நிறுத்தி வைப்பதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து கவர்னரின் செயல்களுக்கு எதிராக வழக்கு போடலாமா என்று குற்றவியல் வழக்கறிஞர்களிடம் விவாதிக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அரசு நிர்வாகம் சார்ந்த விவரங்களால் கவர்னருக்கு எதிராக வழக்கு போட முடியாது, வேண்டுமானால் கவர்னரின் செயலால் கோர்ட்டுக்கு அழைக்க முடியும் என முதல் கட்டமாக சில தகவல்களை முதல்வருக்கு வழக்கறிஞர்கள் எடுத்துரைக்கலாம். உத்தரவுகள் அதாவது அதே சமயம் கவர்னருக்கு எதிரான விவகாரங்கள் ஏதேனும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறதா, அதில் ஏதேனும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா அப்படின்ற ஒரு மூத்த வழக்கறிஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ந்தும் வருகின்றன. திமுக தரப்பு இப்படி சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்ட அதே சமயம் ஆளுநர் டெல்லி பக்கம் கிளம்பி சென்று விட்டார். அமித்ஷா உள்ளிட்டோரை சந்தித்து செந்தில் பாலாஜி பதவி நீக்கம் குறித்து ஆலோசித்து வருகிற மாதிரி தெரிகிறது. இதற்கு அமித்ஷாவும் அட்டர்னி ஜெனரலின் ஆலோசனையை பெற்று அதன் அடிப்படையில் செயல்படுமாறு ஆளுநருக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கவர்னரை சமீபத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறார் தலைமை செயலாளர். அப்போது இந்த விவகாரங்களை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விவாதம் செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது நீதிபதி, அதாவது இதனிடையே மூன்றாவது நீதிபதியின் தீர்ப்பானது செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமைந்துவிட்டது. எனவே அவரிடம் விசாரணை நடத்த மூன்றாவது நீதிபதியும் அனுமதித்து விட்டார். அத்துடன் மருத்துவமனையில் இருந்த நாட்களை நீதிமன்ற காவல் கணக்கில் எடுக்க முடியாது என்றும் தெரிவித்துவிட்டனர். இந்த நீதிமன்ற உத்தரவினை திமுக கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இப்போது அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜியை முதல்வர் ஸ்டாலின் நீக்க வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியை உள்ளாக்கியிருக்கிறார். அதனால் தன்னுடைய பதவியை செந்தில் பாலாஜி வழியே வந்து ராஜினாமா செய்ய சொல்லி வலியுறுத்தப்படுகிறது. இது குறித்து விஷயங்களும் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. ஒருவேளை செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யும் பட்சத்தில் இதையும் பாஜக தன்னுடைய சாதனையாக நெஞ்சுறுத்தி பேசும் என்றே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்தே அதிமுக சைலண்ட் மோடுக்கு சென்று விட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இருந்தபோதிலும் கூட போதுமான அளவுக்கு எதிர்வினை ஆற்றவில்லை என்கின்றார்கள். இதற்கு காரணம் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு பதியப்பட்டுள்ளது. எனவே திமுகவை முழுமையாக கண்டிக்கவும் முடியாமல் பாஜகவை சமாளிக்கவும் முடியாமல் இருதலை கொல்லியாய் அதிமுக இருப்பதாக தெரிகிறது. எப்படி பார்த்தாலும் செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஸ்கோர் செய்தது பாஜக தான் என்பதை மறுப்பதற்கில்லை. செந்தில் பாலாஜி ராஜினாமா என்ற விஷயத்தை திமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.